இப்போ சம்பா நடவு வேலை ஆரம்பிச்சிருக்கு. நாற்று வந்து இப்போ தட்டில் போட்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது இந்த நாற்று. திருச்சி மூணுங்கிற ஒரு வெரைட்டி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஏடிடி ஐம்பத்தி நாலுன்னு ஒரு வெரைட்டி போட்டிருக்கோம்.
திருச்சி தஞ்சை மாவட்டங்களில் உள்ள கிராமங்களில் இப்போ நடவு இயந்திரம் வந்து நம்மளுக்கு வாடகைக்கு சுலபமாக கிடைக்கிது. இப்போ இந்த இயந்திரத்துக்கான வாடகை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் கேட்குறாங்க. இந்த இயந்திரம் வச்சுருக்கவங்களே வந்து நம்ம அந்த நாற்றங்கள், அந்த பாய் நாற்றங்களுக்கான வேலையும் செஞ்சுட்டு நடவும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம இந்த நாற்றங்காலை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விதை நேர்த்தி செஞ்ச விதை நெல்லை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தா போதும். இந்த இயந்திரம் வச்சுருக்கவங்களே வந்து நாற்றங்காலை நமக்கு செஞ்சு கொடுத்துட்டு அந்த நடவும் செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ இந்த பாய் நாற்றங்கால் செய்கிறப்போ வந்து அந்த ஷீட் மேலே வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒன்று வச்சு தான் அந்த விதைகளை திரிப்போம். ஏன்னா அந்த ஃப்ரேமோட அளவும் அந்த நடவு செய்யக்கூடிய இயந்திரத்தில் உள்ள லோடரோட அளவும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் இப்போ அந்த நாற்று பறிக்கிறப்போ வந்து அந்த ஷீட் ஷீட்டாக எடுத்து ரோல் பண்ணி அந்த நடவு இயந்திரத்தில் லோட் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ விதை தெளிச்சதுக்கப்புறம் வைக்கலை வச்சு ஒரு மூடாக்கு மாதிரி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு வந்து காலையிலையும் மாலையிலையும் தண்ணி தெளித்து வச்சுட்டு வந்தோம்னா நாற்றோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும்.
இதுதான் ஏடிடி ஐம்பத்தி நாலு நாற்று தனியாக விட்டது. அது வந்து பாய் நாற்றங்கால்னு, அதுதான் பாய் நாற்றங்கால் இந்த பக்கம். இது வந்து சாதா நாற்று. வயல் சமமாக இருக்கணும். வயல் மோடு போட இல்லாமல் ஒரே சமமாக இருந்தால் தான் இந்த நடவு நல்லாயிருக்கும், தூர்க்கட்டு நல்லா வரும்.
நெல் நெல் சாகுபடியை பொறுத்தவரையும் நல்லா சமமாக இருந்தால் தான் நல்லா விளைச்சல் கிடைக்கும். இப்போ நம்ம வயலை வந்து சமப்படுத்துறதுக்கு வந்து நம்ம டிராக்டரில் கேஜ்வீல் போட்டு கேஜ்வீலோட சேர்த்து அந்த இந்த பெரம்பு பலகையும் வச்சுருப்பாங்க. பெரம்பு பலகையை வந்து அதில் அட்டாச் பண்ணி நம்ம ஒரு ஆள் பின்னாடி நின்று அந்த நிலத்தை சமப்படுத்திக்கணும்.
மிஷினை வரவழைச்சி இப்போ நடவு நட்டுட்ருக்கோம். நடவு ஆகிட்டுருக்கு. இன்னும் நாலு நாளில் வேலை முடிஞ்சு போயிடும்.
இப்போ வந்து இந்த சம்பா பருவத்துக்கு ஏற்ற ஒரு தரமான விதை ரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பயன்படுத்துகிறப்ப அதிக மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ அந்த நாற்று நடுறப்ப நம்ம கூடவே இருந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் வந்து எத்தனை நாற்று எடுத்து நடுதுங்கிறத பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த மிஷினில் அந்த இயந்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டிங்ஸ் இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி, அதாவது அந்த மோடு சேஞ்ச் பண்ணுற மாதிரி. அதை சேஞ்ச் பண்ணி நம்ம எத்தனை நாற்று நமக்கு வேணுமோ அத்தனை நாற்று எடுத்து அந்த நடுற மாதிரி அதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்போதும் வந்து அதிகமாகவும் இல்லாமல் அந்த கம்மியாகவும் இல்லாமல் ஒரு அந்த கையில் எடுத்து நாற்று வைப்போம்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அந்த அளவுக்கு இந்த மிஷின் எடுத்து நடுதாங்கிறத பக்கத்துலேருந்து பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஃப்ரேமை வச்சு தான் விதை தெளித்தோம். இப்போ அது அந்த ஃப்ரேம் அளவுக்கு தான் அந்த நடவு இயந்திரத்தில் உள்ள லோடர் இருக்கிறதுனால இப்போ அந்த லோடரில் நம்ம கொடுத்து லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் இயந்திரத்தை வச்சு நடவு பண்ணுறப்ப நம்ம அந்த களைகள் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த நாற்று வந்து க அதாவது இருபது இப்போ ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள்லேயே உள்ள நாற்று தான் நம்ம எடுத்து நடுவோம். அதனால் அந்த உயரம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த களைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த சம்பா பருவத்துக்கு ஒரு ஏற்ற நெல் ரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி மூன்றும் அப்புறம் வந்து இந்த ஏடிடி ஐம்பத்தி நாலு ரகங்களை நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்ம பயிர் வளர்ந்து அதை அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ அதனால தான் பொதுவாக வந்து இந்த சம்பா பருவத்தில் இந்த ரெண்டு நெல் ரகங்களை இந்த திருச்சி மாவட்டத்தில் எல்லோரும் பயிரிடுவாங்க. இப்போ இந்த தடவை திருச்சி மூணு பார்த்திங்கன்னா நெல் கொஞ்சமாக இருந்தாலும் அதோட எடை வந்து நல்லா இருந்துச்சு. அதே இது பார்த்திங்கன்னா இப்போ ஏடிடி ஐம்பத்தி நாலு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெல்லுக்கு அதிகமாக கிடைச்சாலும் அதோட எடை வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ திருச்சி மூணு ரகத்தை எடுத்திங்கன்னா ஒரு அறுபது கிலோ மூட்டை வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை வரையும் நம்மளுக்கு ஒரு கொள்முதல் கிடச்சிச்சு.
ஐம்பத்தி நாலு நெல் ஏடிடி. இது வந்து சம்பாவில் அறுவடை செய்கிறது. இந்த நெல் இப்போ காய வச்சு வீட்டு உபயோகத்துக்காக ஸ்டோர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இருக்காங்க. காய வச்சு தூத்தி மூட்டை போட்டு உள்ள வைக்க வேண்டியதுதான்.
அடுத்த வருஷத்துக்கு விதை, அடுத்த வருஷம் விதைக்காக யூஸ் பண்ணுறோம்.
இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேற ஒரு காணொலியில் வேறு ஒரு களத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி.